கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. மரியாயின் மாசற்ற இருதயத்தின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். தூய இதயம் இயேசுவை தன் வயிற்றில் தாங்கி உலகத்திற்கு கடவுளின் முகத்தை தன் முகத்திலிருந்து அறிமுகப்படுத்திய தூய மாசற்ற இதயம். இயேசுவின் வாழ்க்கையில் நடைபெற்ற எல்லா நிகழ்வுகளும், பல நிகழ்வுகள் புரிந்தாலும் புரியவில்லை என்றாலும், இயேசுவினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்தில் நிறுத்தி சிந்தித்து வந்த அன்னை மரி, அந்த இதயத்தில் தூய்மை இருந்தது, கரிசனை இருந்தது, பாசம் இருந்தது, அடுத்தவர்களை பற்றிய கவலை இருந்தது. அப்பேற்பட்ட இதயம் மரியாவின் மாசற்ற இதயம். நம்மை பற்றியும் அவருக்கு கவலை இருக்கிறது, நம் வாழ்க்கையை பற்றியும் அவருக்கு கவலை இருக்கிறது, நம் வாழ்க்கையில் நடைபெறுகின்ற எல்லா விஷயங்களையும் பற்றியும் அவர் மனதில் சிந்தித்து கொண்டிருக்கிறார். நான் தந்தையின் இல்லத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்பதிலிருந்து அவருடைய மனம் இயேசுவை பற்றி ஆழ யோசித்து கொண்டே இருந்தது. அதை அவர் அறிந்து கொண்டார். கடவுளுடைய கிருபையினால் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டார். இன்றும் நம்மை பற்றி மாசத்து இருதயம் யோசித்து கொண்டே இருக்கிறது, உள்ளத்தில் நிறுத்தி சிந்தித்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் பற்றி இந்த மாசற்ற இருதயம் சிந்தித்து கொண்டிருக்கிறது. கவலையோடு நின்றிருந்த கானாவூர் மக்களை மகிழ்ச்சியோடு அழைத்து சென்ற அன்னைமரி இன்றும் நமக்காக பரிந்து பேசுகிறார். நம்மை பற்றி அவர் கவலை கொண்டிருக்கிறார். நம் வாழ்க்கையை பற்றி, நம் வெற்றிகளை பற்றி, நம் விருதுகளை பற்றி, நம்முடைய பலவீனங்களை பற்றி, பாவங்களை பற்றி அவர் எல்லாவற்றையும் நினைத்து வைத்திருக்கிறார். மனதில் நிறுத்தி சிந்தித்து வருகிறார். நாம் ஒவ்வொருவரும் அன்னை மரியனுடைய இதயத்தில் வாழ்கிறோம் என்பதுதான் பெரிய சந்தோஷம். அவருடைய இதயத்தில் நாம் எப்பொழுதும் இடம் கொள்ள அவர் சொல்லுவது போல, உங்களுக்கு அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் நம் வாழ்க்கையில் செய்துவிட முயற்சி செய்வோம். செய்துவிட முயற்சி செய்தும் செய்ய முடியவில்லை என்றாலும் அன்னை மரியனுடைய பரிந்துரையை கேட்போம். அவர் பரிந்துரையினால் எல்லாவற்றையும் நமக்கு வாங்கி தருவார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி. எங்களுக்கு ஒரு கொடையை தந்திருக்கிறீர். அன்னை மரி என்ற கொடையை கொடுத்திருக்கிறீர். எங்களுக்காக இடைவிடாது ஜெபிக்க, எங்களை பற்றி கவலை கொள்ள, எங்களை பற்றி யோசிக்க, எங்களுக்காக அவர் காத்திருக்க அன்னை மரியை எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவருடைய மாசற்ற இருதயத்திலிருந்து வருகின்ற அன்பு எங்களையும் எங்கள் வீட்டார் எல்லாரையும் வளமையாய் காப்பதாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.